முன் செல்லடா முன்னே செல்லடா தைரிய உனை. இந்த பாட்டு தான் சமூக வலைத்தளம் முழுக்க தீயா பரவி கொண்டிருக்குது. அதற்கு காரணம் show me the view. இதுதான் show me the view காட்டிவிட்டேன். இந்த வீடியோ முக்கியமாக show me the view என்று சொல்லக்கூடிய நம் நம் இலங்கை பேருவலை சேர்ந்த சகோதரன் ஷஹ்மி ஷஹீத் உங்களுக்கு தான் முக்கியமானதாக இதை பதிவேற்றம் பண்ணுகின்றேன். அதே நேரத்தில் show me the view என்ற சகோதரன் மட்டுமல்ல, Tamil bros சொல்லக்கூடிய ஒரு ஒரு சிறிய டீம், உங்களுடைய டீமுடைய முயற்சிக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோவை ஒரு அன்பையும் ஆதரவையும் தெரிவிக்கும் முகமாக நான் பதிவேற்றப்படுகின்றேன். என்ன காரணம்னு சொன்னால், முதலாவது show me the view bro, நீங்கள் உண்மையிலே எங்களுடைய ச இஸ்லாமிய சமூகத்தில் பேருவலை நகரில் பிறந்தாலும் கூட எங்களுடைய ஒட்டுமொத்த இலங்கையருக்குமான இஸ்லாமிய வாலிபர்கள் தூரநோக்கு சிந்தனையோடு எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பதை தான் இன்றைய காலத்தில் நீங்கள் காண்பிக்கின்றீர்கள். உண்மையில் உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டுக்கள். ஒரு எளிய வறிய குடும்பத்திலிருந்து ஏதாவது தன்னுடைய சொந்த காலில் இருந்து சாதிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் கரையோர பிரதேசமாக நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரை நடை ஊர்வலமாக நடந்து அந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் அனைவரோடும் கைகோர்த்து ஒரு ஒற்றுமையை நிலைநாட்டி ஏதாவது ஒன்றை சாதிக்க நீங்கள் முற்படுகின்றீர்கள். உங்களுடைய ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அந்த நடைப்பயணம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சீராக முடிந்துவிட நான் வாழ்த்துகிறேன். ஆம், அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் பேருவலையில் தொடங்கின உங்களுடைய பயணம் காலியினூடாக சென்று அப்படியே பேட்டிக்லோ, ட்ரிங்கோ, ஜஃப்னான்னு சொல்லி இப்போ நீங்கள் புத்தளத்தையும் நீங்கள் வந்தடைஞ்சதை நான் கண்டேன். அதே நேரம் நீங்கள் இப்போது சிலாஃபத்தை நோக்கி உங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருப்பீர்கள். நாற்பதாவது நாளில் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுகின்றேன். அதற்காக மனம் வருந்துகின்றேன். என்னவென்றால், நானும் அண்மையில் இலங்கைக்கு வந்திருந்தேன். ஒரு ஐம்பது நாட்கள் இலங்கையில் இருந்தேன். நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள், நண்பர்கள், உறவினர்கள், இப்படியான அழைப்புகளை என்னால் மீற முடியவில்லை. சமூக வலைத்தளத்தின் விஷயங்களை அதிகம் எனக்கு பார்க்க கிடைக்கவில்லை. என்றாலும் உங்களுடைய செயற்பாடுகளையும் உங்களுடைய சாதனையின் இலக்கை நீங்கள் முயற்சிக்கின்றதையும் நான் உற்று நோக்கினேன். அதிக நேரம் எனக்கு பதிவொன்றை போட்டு உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கவோ உங்களை வந்து சந்திக்கவோ ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. அங்கே இருக்கக்கூடிய நேரத்தில் அதிகமான நண்பர்கள் உறவினர்களோடு நேரங்களை கழித்துவிட்டு வந்துவிட்டோம். என்றாலும் ஒரு சின்ன மனக்கவலை, அங்கிருந்த போது உங்களை வந்து சந்தித்திருக்கலாம் என்ற கவலை எனக்கு இருக்கிறது. எனவேதான் உங்களுக்கு என்னுடைய அன்பையும் ஆதரவையும் தெரிவித்து ஒரு வீடியோவை பதிவிடுவோம் என்று என்னுடைய மனம் நாடியது. அந்த அடிப்படையில் இந்த வீடியோவை பதிவிடுகின்றேன். உண்மையில் உங்களை போன்று சாதிக்க துடிக்கும் இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்பதை நான் உணர்கின்றேன். மாஷா அல்லாஹ், உங்களுடைய முயற்சி உங்களுடைய சொந்த காலில் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லாமல் ஒரு ரிஸ்க் எடுத்த பயணம். அந்த பயணத்தை இறைவன் அழகான முறையிலே பூர்த்தி செய்து தந்தான். மக்களுடைய ஒத்துழைப்போடும் அன்போடும் ஆதரவோடும் மூவின மக்களும் உங்களை வாடி வருடி உங்களை வரவேற்று இந்த இலங்கையை சுற்றி வந்த இளைஞன் அவனுடைய சாதனை என்பதை மதித்து உங்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார்கள். மாஷா அல்லாஹ், இது உண்மையிலே சந்தோஷத்துக்குரிய ஒரு விடயம். இதே போல உங்களுடைய எதிர்கால லட்சியமும் நிறைவு பெற நான் உங்களை வாழ்த்துகின்றேன். ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்து இப்படியான ஒரு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் உங்களிடத்தில் கண்டதில் உண்மையில் நானும் வியப்படைகின்றேன். உங்களை போன்றேதான் Tamil bros என்கின்ற அந்த சகோதரனும் அவருடைய கூட்டாளிகளும் கூட இலங்கையில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு மாவட்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களையும் நாம் அரவணைக்க வேண்டும். அவர்களும் Tamil பேசக்கூடிய நம் சகோதரர்கள் தான், இலங்கையர்கள் தான். எந்த விதமான இன மத மொழி பேதமின்றி இவர்கள் அனைவரையும் நாம் ஊக்குவிப்பது நமது கடமை என்ற ஆழமான காலத்தின் தேவையான இந்த மெசேஜையும் இந்த வீடியோவினூடாக நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். முஸ்லிமாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், இன்று இலங்கையில் தேவை எல்லோருக்கும் இலங்கையர் என்ற ஒரு உணர்வு. அந்த உணர்வோடு பயணிங்கள், என்றும் நீங்கள் வீணாகிவிட மாட்டீர்கள். இந்த Tamil bros, இந்த show me the view போன்று சமூக வலைத்தளத்தில் வந்து இவர்களுடைய இலக்கை அடைய இவர்களே அதை பதிவிட்டு மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இலங்கையில் சாதிக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு தூக்கி விடுவதற்கோ அவர்களை மார்த்தட்டி விடவோ அவர்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கவோ ஒரு அன்பை சொல்லவோ ஆதரவளிக்கவோ யாரும் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கும் எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறார்கள். இவர்களையும் நாம் எங்களுடைய ஊரில் இடங்காண்டு எங்களுடைய நகரங்களில், பக்கத்து கிராமங்களில், இலங்கை பூராவும் இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான பிரதேசவாதங்களும் இல்லாமல் நாம் தூக்கிவிட வேண்டும். யார் என்ன முயற்சி செய்தாலும் அதை நாம் ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். போட்டியும் பொறாமையும் குரோதத்தன்மையும் காழ்ப்புணர்ச்சியும் நம் சமூகத்தை அழித்து நாசமாக்கியது போதும் நண்பர்களே. எல்லோரும் ஒரு நல்ல மனதோடு எல்லோரையும் தூக்கிவிடக்கூடியவர்களாக, ஆதரவளிக்கக்கூடியவர்களாக, அன்பை பொழியக்கூடியவர்களாக நாம் மாறிக்கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் ஷஹ்மி ஷஹீத் ப்ரோ, உங்களுடைய டிக்டாக் அக்கௌண்ட்டும் பிளாக் பண்ணப்பட்டதாக அறிஞ்சேன். இன்ஷால்லா ட்ரை பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச அப்பீலை பண்ணுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுடைய ஹேஷ்டேகை அதிகமாக யூஸ் பண்ணும்படி கட்டளையிடுங்க. ஏதோ ஒரு வகையில் டிக்டாக் அதை கன்சிடர் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை மீண்டும் தரும் என்று நான் நம்புகின்றேன். எனவே முயற்சியை கைவிட வேண்டாம். இதெல்லாம் சமூக வலைத்தளத்தில் நடக்கக்கூடிய விஷயம்தான். என்னுடைய சேனலும் கூட, அதாவது என்னுடைய ப்ரொஃபைல், என்னுடைய நஸ்ரின் நிசாம்டீன் என்று சொல்லக்கூடிய ப்ரொஃபைல் ஒரு வருடமாக இப்போது முடக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ என்னுடைய மனைவியுடைய நண்பர்களுடைய அக்கௌண்ட்டுகளை நான் அட்மினாக போட்டதுனால அதனூடாக பதிவுகளை என்னுடைய சேனல்களில் மட்டும் பதிவேற்றம் பண்ணுகிறேன். என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட் முடக்கப்பட்டிருக்கிறது. சமூகத்துக்காகவும் பலஸ்தீன மக்களுக்காகவும் குரல் கொடுத்த சில பதிவுகளுக்காக அது போனது என்பதில் எனக்கு எந்த கவலையும் இல்லை. அது ரெண்டு ஸ்ட்ரைக் வந்ததனால முடக்கப்பட்டிருக்கிறது. அதை மீண்டும் அவர்கள் திறந்து தந்தால் அதனூடாக பயணிப்பேன், அல்லது தற்காலிகமாக பதிவிடக்கூடிய இப்படிப்பட்ட ப்ரொஃபைல்களினூடாக One Nas Explore with Nas சேனல்களினூடாக என்னுடைய பதிவு தொடரும் என்பதை எல்லோருக்கும் தெரியும். எனவே மிச்சம் சந்தோஷம், எங்களுடைய ஒரு இளைஞர் இப்படியான ஒரு முயற்சியை செய்து சமூகத்தில் ஏதாவது சாதித்து ஒரு சாதனையை நிலைநாட்டி அதனூடாக பிரபலமாகி ஏதோ செய்ய நினைக்கிறார் என்பதில் மிகவும் ச மகிழ்ச்சி. ஆனால் நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த பிரபலம், இந்த பாராட்டுக்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இறைவன் பரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமானிதம். வீணாக காசு பணத்தை சம்பாதிக்கவோ அரசியல்வாதிகளுக்கு சோரம் போவதற்கோ இதை பாவித்து வீணடித்து விடாமல் இதன் மூடாக சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுப்பதற்காக, ஒரு முயற்சியை முன்னெடுப்பதற்காக, ஒரு ஊடகத்தின் ஒரு வடிவத்தில் மக்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய சில தகவல்களை வழங்குவதற்காகவோ அல்லது நம் நாட்டுக்கு பிரயோசனம் தரக்கூடிய ஏதாவது சில பதிவுகளை பதிவேற்றம் பண்ணி ஒரு நல்ல சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயத்தை முன்னால் யோசித்து நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நானும் ஒரு சின்ன ஒரு ஹைக்கிங் ட்ரிப்ல இருக்கிறேன். ஒரு அழகான இடம், Show me the view. பாருங்க எப்படியான view. கார்சிங்டன் வாட்டர் என்று சொல்லக்கூடிய டெர்பியில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கிறோம். பீக் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். எனவே எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்கின்றோம். அதற்கு நடுவில் உங்கள் இருவருக்குமான என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கவே இந்த காணொலி. நாங்கள் இப்போது எங்களுடைய சின்ன பிக்னிக்கை இந்த காட்சிகளோடு என்ஜாய் பண்ண போகிறோம். Show me the view என்று நீங்கள் சொல்வது கேட்கிறது, அதனால் தான் இந்த வியூவை கொஞ்சம் காண்பித்தேன். இந்த அழகிய காட்சிகளோடு எங்களுடைய பிக்னிக்கை நாங்கள் தொடர்கிறோம். நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணிடலன்னு சொன்னால் அவசரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போது நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியை சந்திப்போம் நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்கள்.